நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு டக்குன்னு ஒரு குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். மணக்க மணக்க கொத்தமல்லியும் போட்டு சுட சுட இட்லியில் ஒரு 2 கரண்டி மொண்டு ஊற்றி அதை புட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா அப்படி இறங்குங்க. இன்னும் 2 இட்லி கொண்டான்னு கேட்குங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மண் கடாயை கேஸ் பற்ற வச்சு வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுங்க, ஒரு தோராயமாக நான் கையில் போட்டிருக்கேன் சோம்பு, அதை போட்டுக்கலாம். 2 டீஸ்பூனுங்க கடலை போட்டு ஒரு தொழவு தொழவிக்குங்க. ரொம்ப வரப்பட வேணாங்க, ஏன்னா சோம்பு கருவிச்சுன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும் நமக்கு. இது அது இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும்னா போதும். எண்ணெய்லாம் இதில் விட தேவையில்லைங்க. இது கூட நம்ம இப்போது பூண்டு ஒரு 15 பல் பூண்டுங்க, அத்தை உரிச்சி போட்டுக்கின்னு அது கூட தேங்காய் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுங்க, பெரிய டீஸ்பூனில். அதையும் சேர்த்து நல்லா வரட்டுறங்க. நல்லா வாசனை வருது பாருங்கள். ரொம்ப வரக்கூடாதுங்க, கருவிடும். அந்த தேங்காய் லைட்டாக அப்படி நல்லா இந்த அளவுக்கு வரப்பிட்டா போதுங்க நமக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மண் சட்டி கேஸ் மேலே வச்சுட்டு எண்ணெய், கடல எண்ணெய்ங்க, அதில் ஒரு பட்டை போட்டோம். அது பொரியட்டும். அது கூடவே லவங்க பூங்க, ஒரு 4 லவங்க பூ, ஒரு ஏலக்காய், அது கூடவே பிரிஞ்சி இலை ஒரு 2 இலை எடுத்து கட் பண்ணிக்கணும், அதையும் போட்டுக்கலாங்க. நம்ம எதுவும் போய் தேட தேவையில்லைங்க, வீட்டில் இருக்கிற பொருளே போதுங்க. நல்லா பொரிஞ்சிச்சுங்க அது. இப்போது ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிங்க. இதை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க நமக்கு. இது நல்லா வதக்கலாம். ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு இது போல் நம்ம குழம்பு அந்த இட்லி வேகாங்காட்டியுமே வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பெரிய டீஸ்பூன் சொன்ன பாருங்கள், அதில் 1 அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இல்லை இந்த பச்சை வாசனை போகிற வரையும் இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். அடி பிடிக்கும், அடி பிடிக்காமல் கம்மி தீ வச்சு வதக்குங்க. தக்காளிங்க ஒரு 3 தக்காளி நல்லா நீள வாக்கில் அதையும் கட் பண்ணிங்க. கட் பண்ணி நல்லா அதையும் வதக்கலாம் நம்ம. இது காய் வேணும், பருப்பு வேணும், எதுவும் இல்லைங்க. இருக்கிற பொருளே நம்ம ஒரு வெங்காயம் பெரிய சைஸு, தக்காளி ஒரு 2-3 அது இருந்தால் போதுங்க. அதை போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகாங்க நீட்டு பாக்கில் கோடு போட்டு இருக்கிறேன். அப்போ என்ன அந்த காரம் இறங்கிறதுக்கோசம் கொஞ்சம் அதில் கோடு போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியது தாங்க. தீ கம்மி தீயிலே வச்சு வதக்குங்க. நம்ம அதிக தீ வச்சோம்னா எண்ணெயும் கம்மியாக தான் ஊற்றிக்கிறோம், அடி பிடிக்காமல் வரும். மஞ்சள் பொடி கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூனுங்க, பெரிய டீஸ்பூனில் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கலாங்க. ஏன்னா மிளகாய்த்தூள்லாம் நம்ம தக்காளி வெங்காயத்துலேயே போட்டோம்னா குழம்பு நம்ம கொஞ்சம் இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு போட்டோம்னா நல்லா கொச்சிரும், லேட் ஆகும். இதில் மிளகாத்தூள் போட்டோம்னா அந்த மிளகாத்தூள் நெடியெல்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம தேவைக்கேற்ற உப்பும் போட்டுங்க. உங்களுக்கு காரம் வந்து இன்னும் வேணும்னா சேர்த்துங்க. ஏன்னா பச்சை மிளகா போட்டுருக்குறோம். தேவையான தண்ணிங்க. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டு வச்சா தாங்க நல்லாயிருக்கும். இந்த குருமா வந்து நல்லா கம கமன்னு மசாலா, அந்த மசாலா வறுத்தோம்ல அதை அரைச்சி ஊற்றுற வாசனை கம கம கமன்னு வருதுங்க. அந்த மசாலா அரைச்சி ஊற்றுனதுமே கொதிக்கவே இல்லைங்க குழம்பு. அதுக்கே வாசனை பாருங்கள் எப்படி வருது. இது இட்லி தோசை சாதத்துக்கு கூட நல்லா இருக்குங்க அந்த குழம்பு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. நல்லா கொச்சி டிக்காகுது பாருங்கள். பார்த்தீங்களா? நம்ம ஏன்னா அந்த கடல அரைச்சி ஊற்றிருக்கோம், அதனால் நமக்கு அந்த குழம்பு அவ்வளோ டிக்காக வருது. அதனால தான் ஃபஸ்ட்டே தாராளமாக தண்ணி ஊற்றிக்க சொன்னேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டேன் நம்ம.
இப்போ சுட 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 இட்லி போட்டு அதில் அந்த குழம்பு ஊற்றுனோம்னா அப்பா அப்படி ஒரு மணமும் அந்த இட்லி மல்லிப்பூ மாதிரி இது. அதோட தளர்ற அந்த குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம்னா அப்பா அப்படி ஒரு ருசிங்க. பாருங்கள், வேலையும் கம்மி செலவும் கம்மிங்க. இது ஒரு 4-5 பொருளை போட்டும் குருமா ரெடி நமக்கு. நல்லா புட்டு தொட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த குருமா செய்யறது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.